வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்த ஜாதகம் தான் பார்க்க போகிறோங்க. பாப்பா பேர் ஆர் ஜனனி, அப்பா பேர் ரமேஷ், அம்மா பேர் லக்ஷ்மி. லக்கணம் வந்து மேச லக்கணம். ராசி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி, மகம் ரெண்டாவது பாதங்க. பிறந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்க. பதினொன்று நாற்பத்தி அஞ்சு பிஎம். பாப்பா பிறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் தான் இருக்காங்க. பாப்பாவது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். பாருங்க, க்யூட்டாக இருப்பாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸுங்க. வேலை வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொங்கு நாடார் பட்டக்காரர் கூட்டங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு கோயம்புத்தூர்லேயே வேலையில் ஐடி ஃபீல்டில் இருக்கிற மணமகனுக்கு முன்னுரிமை தராங்க. அதாவது இருப்பிடம் வேறு பக்கம் இருந்தாலும் இங்கே தங்கி இருந்து வேலை பண்ணுறவங்களுக்கு முன்னுர உரிமை தராங்க. பாப்பா ஒரே பாப்பா தான். அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கணும்னு பிரியம். அந்த மாதிரி இருந்தால் கொங்கு நாடார்கள் இருந்தால், இல்லை ம மற்ற நாடார் உட்பிரிவும் சம்மதம். ஆனால் கொங்கு மண்டல நாடார்ஸ்லாம் இருக்கணுங்க. கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுற ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தால் அவங்களுக்கு இதாக இருக்கும். இந்த பாப்பாவுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகங்கள் வந்து உங்ககிட்ட இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் திருமண அமைப்பாளராக இருந்தாலும் சரி, nine five two four zero six double five eight nine தேவிமணியை contact பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சுத்த ஜாதகங்க. நீங்கள் வந்து யார் சுத்த ஜாதகமாக இருந்தாலும் இப்படி சொல்லுங்கள். நல்ல குடும்பம், ஒரே பாப்பா தான். தோட்டம் கொஞ்சம் இருக்குது. அதனால் அப்பர் மிடில் தான் எதிர்பார்க்குறாங்க. ரொம்ப ரிச்சாகவும் வேண்டாங்க, ரொம்ப கீழே வேண்டாம். அவங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் போதும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்பா வந்து இபியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.